அன்னைக்கு ஒரு நாள் எங்க கொல்லிக்கு போயிட்டு இருக்கும்போது வழியிலே ஒரு புத்து பார்த்தேங்க. அந்த புத்துல போயிட்டு நானும் படையப்பா படத்துல வர மாதிரி பாம்பை பிடிக்கலான்னு போனேங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த புத்துலயே பாம்பு இல்லைங்க. ஆனா அதுக்கு பதிலா வேலியில பாம்பு இருந்துச்சு. அந்த பாம்பை பார்த்துட்டு நான் பயந்து அடிச்சே ஓடியான்ட்டேங்க. வழியிலே ஒரு நெல்லிக்காய் தோட்டம் இருந்துச்சு. அந்த நெல்லிக்காய் பறிக்கலான்னு போனேன். ஆனா அதுக்கு பதிலாக கீழாநெல்லி பறிச்சு அதை பத்தி என்ன வைத்தியமா இப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க.
என்னப்பா, ரெடியா? ரெக்கார்ட் பண்ணி.
இதுக்கு பேர் கீழாநெல்லுங்க. கீழாநெல்லை பறித்து இலையெல்லாம் எல்லாம் அலசிட்டு மிக்சியில் போட்டு ஆட்டி ஒரு ஒரு கிளாஸ் பால் எடுத்து இதை கூட அதை க மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டோம்னா இந்த மஞ்சள் காமாலை மூணு நாளைக்கு சாப்பிட்டோம்னா மஞ்சள் காமாலை சரிப்படுத்தும், குணப்படுத்தும்.
இதோட அருமை தெரிஞ்சுதா இப்போ?
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், முக்கியமா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.